கடந்த 2022ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் 51 வார்டுகள் கொண்ட இந்த மாநகராட்சியில் 32 வார்டுகளில் திமுகவும் ஒரு வார்டில் congress கட்சியும் வெற்றி பெற்றது. அதிமுக 9 வார்டுகளிலும், பாமக 2 வார்டுகளிலும், பாஜக ஒரு வார்டு மற்றும் மீதமுள்ள 6 வார்டுகளில் சுயேட்சை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். இவர்களில் சுயேட்சைகள் பலரும் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்த நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக மகாலட்சுமி யுவராஜ் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் மேயராக பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே கவுன்சிலர்கள் மூலம் பிரச்சனைகளும் எதிர்ப்பலைகளும் எழத் தொடங்கின. எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் திமுக கவுன்சிலர்கள் சிலரும் மேயருக்கு எதிராக திரும்பினர். இந்த விவகாரம் அமைச்சர் KN Nehru வரை சென்று பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிந்தன. பின்னர் மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் தயார் செய்யப்பட்டு அந்த நடவடிக்கையும் முடிந்தது. இந்நிலையில் 8 மாதங்களுக்கு பிறகு மேயர் மகாலட்சுமி யுவராஜ் தலைமையில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடைபெற்றது. இதில் மேயருக்கு ஆதரவாக 18 கவுன்சிலர்கள் வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டதை தொடர்ந்து கூட்டம் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. அப்பொழுது மாநகராட்சி கூட்டத்தில் 96 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதாக இருந்த நிலையில் 3 மற்றும் 4வது தீர்மானங்களை தவிர்த்து மீதமுள்ள 94 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் நிறைவேற்றப்படும் போது ஆதரவு கவுன்சிலர்கள் மேஜையை தட்டி வரவேற்றனர். ஆனால் அதிமுக கவுன்சிலரான குட்டி என்கின்ற சண்முகசுந்தரம் என்பவர் மேயருக்கு பெரும்பான்மை இல்லை என்று முழக்கமிட்டார். இதனையடுத்து ஆதரவு கவுன்சிலர்கள் எதிர்ப்பு கவுன்சிலர்கள் இடையே கடும் வாக்குவாதம் உண்டானது. அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் பெரும்பான்மை இல்லாத மேயர் என்று கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு உண்டானது. இந்த வாக்குவாதத்தின் போது மாநகராட்சியின் 2வது மண்டல தலைவர் சந்துரு என்பவர் பெண் கவுன்சிலரை ஒருமையில் பேசியதால் சக பெண் கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கலேபரங்களுக்கு மத்தியில் தீர்மானங்களை வாசித்த மேயர் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக கூறிவிட்டு வெளியேறினார். மறுபுறம் துணை மேயர் குமரகுருபரன் எழுந்து பெரும்பான்மை இல்லாததால் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்று கூறி எதிர்ப்பை பதிவு செய்தார். மேயர், துணை மேயரின் இந்த மாறுபட்ட கருத்துக்களினாலும் கவுன்சிலர்களின் எதிர்ப்புகளாலும் மாநகராட்சி கூட்டமே மல்யுத்த களம் போல காட்சியளித்தது.
இதையடுத்து மேயருக்கு எதிராக திரும்பிய 33 கவுன்சிலர்கள் காஞ்சிபுரம் நெல்லுக்கார சாலையில் ஊர்வலமாக சென்றதால் முக்கிய சாலைகள் நெருக்கடிக்கு உள்ளானது. திருநெல்வேலி, கோவை உள்ளிட்ட மாநகராட்சிகளில் சில குளறுபடிகளால் மேயர்கள் மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சியிலும் மேயர் கவுன்சிலர்கள் இடையே கூச்சல் குழப்பம் ஏற்பட்டிருப்பதால் திடீர் பரபரப்பு நிலவி வருகிறது.